வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வாக்காளர் பெயர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது நம்ம கையில் வந்து ஓட்டர் ஐடி இருக்குது, அதனால் நம்ம பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு முறை எலெக்ஷன் வரும்போதும் வந்துட்டு நம்ம வந்து வாக்காளர் பெயர் பட்டியலில் நம்ம பேர் இருக்காங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதில் தான் அப்டேட்டட் லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம பேர் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கங்க. உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் வரும். அதில் சர்ச் இன் எலக்ட்ரல் ரோல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஆப்ஷன் இருக்கும். Search by EPIC, search by detail, search by மொபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த 3 ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சர்ச் பை எபிக்குங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணுங்கள். இந்த இடத்துல உங்கள் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல கீழே கேப்சாவை டைப் பண்ணுங்கள். கேப்சா டைப் பண்ணி கீழே சர்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா கீழே உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். இந்த இடத்துல உங்கள் டீட்டெயில்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்குன்னு அர்த்தம். இதில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா வியூ டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் தெளிவாக போட்டிருப்பாங்க. அடுத்த போலிங் டேட் என்னைக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கூட போட்டிருப்பாங்க. எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக சர்ச் பை டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உங்கள் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்கள் பேரை டைப் பண்ணுங்கள். இங்கிலீஷ்லேயே டைப் பண்ணுங்கள். அடுத்து இந்த இடத்துல வந்து உங்கள் அப்பா பேரை டைப் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் ஆணா பெண்ணா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே உங்கள் மாவட்டத்தை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு உங்களோட சட்டமன்ற தொகுதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த இடத்துல கேப்சர் டைப் பண்ணுங்கள்.
Type பண்ணால் உங்கள் டீட்டெயில்ஸ் கீழே காட்டிடும். இப்படியும் நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். அடுத்து மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலாம். இந்த ஆப்ஷனை நீங்கள் சர்ச் பண்ணோம்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து ஓட்டர் ஐடியில் லிங்க் பண்ணி வச்சுருக்கணும். சர்ச் பை மொபைல் கொடுத்துட்டு இந்த இடத்துல உங்கள் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கீழே கேப்சா டைப் பண்ணுங்கள். சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் நம்பர் வந்து எந்தெந்த ஓட்டர் ஐடியில் லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ஓட்டர் ஐடி, அந்த ஓட்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். Thank you friends.